என் கூட விளையாட வரியா?
நிச்சயமா விளையாடலாம். ஆனா நீ வால்தனம் பண்ணக்கூடாது. நீ எனக்கு என்ன பொறானத நான் இது வரைக்கும் மறக்கவே இல்லை.
என்ன மன்னிச்சிடு, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
சரி சரி, ஓடலாம். டேய் நண்பா.
ஐயோ, என்ன விட்டுரு, நான் ரொம்ப பாவம்.
ஏய், அது பாவமா இருக்கு, அதை விட்டுடு.
மாட்டேன்.
என்ன காப்பாத்துங்க. ஐயோ,
அது விடுன்னு சொல்றல.
முடியாது, நான் விட மாட்டேன்.
ஒழுங்கா விடு. உனக்கு ரொம்ப வலிக்குதா?
ஆமா, என் இடுப்பு உடைஞ்சிடுச்சு போல இருக்கு. எப்படியோ உயிர் பொழைச்சேனே, அது போதும். ஐயோ.
சரி, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்க.
சரி, நான் கொஞ்ச நேரம் வெயில்ல இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சா என்னால பறக்க முடியும். ஐயோ,
நீ எங்கிருந்து வர? உன்னை இது வரைக்கும் நான் இங்க பார்த்ததே இல்லையே.
நான் ஒரு தும்பி. உணவை தேடிக்கிட்டு நான் இந்த பக்கமா பறந்து வந்தேன். என்னோட நண்பர்கள்லாம் இங்க பக்கத்துல தான் இருக்காங்க.
என் பேரு பூபி. என் வீடு பக்கத்துல தான் இருக்கு. இப்படி பறக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்ல?
நல்லாதான் இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஆபத்தும் இருக்கும். நன்றி பூபி, நாம மறுபடியும் சந்திக்கலாம்.
சரி, பத்திரமா போயிட்டு வா. ஆமா, அந்த பூனை எங்க போச்சு? ஓ, என்ன இவ்ளோ கொசுவா இருக்கு? ச்சே.
தவளண்ணா, இந்த கொசுவோட தொல்லையால என்னால நேத்துக்கு தூங்க கூட முடியல.
என்ன சொல்லுத?
இந்த கொசு வராம இருக்க ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன்.
ஏல, கொசுவெல்லாம் தண்ணியில இருந்து தானே உருவாகுது. எந்த நேரமும் தண்ணிலேயே கிடக்குற எங்களை எப்படிலாம் கொசு கடிக்கும்? ஏல, ஆக்கம் கெட்ட கூவ, போய் வர வேலையை பாருல.
கிண்டல் பண்ணாதீங்க தவள அண்ணா.
ஏல, என்ன கிண்டல சுண்டல்னுகிட்டு தண்ணியில குதிவேன், உன்னையும் கொசு கடிக்காது.
அம்மா, ஐயோ, அம்மா.
ஐயோ ஐயோ, என்னாச்சு பூப்பி? தண்ணியில தவறி விழுந்துட்டியா?
நான் ஒன்னும் விழல, நானாதான் குதிச்சேன்.
நீயா குதிச்சியா? எதுக்கு?
கொசுவை பார்த்து பயந்து.
கொசுவை பார்த்து பயந்தா?
கொசு கடிச்சதுனால நேத்துக்கு என்னால தூங்க கூட முடியல.
ஐயோ, கொசுவை பிடிக்கணும்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
என்ன உன்கிட்டயா?
எங்களை மாதிரி தும்பிலாம் பறக்கிற சின்ன பிராணியை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்றோம். முக்காவாசி கொசு தான் எங்களுடைய உணவு.
அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாது.
இரு, உனக்கு சொல்றேன். நாங்க தண்ணியில தான் முட்டை போடுவோம். முட்டை விரிஞ்சு லார்வாவா மாறும். இந்த லார்வாலாம் பெரிய தும்பியா மாறுற வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த சமயத்துலலாம் கொசுவோட லார்வாவை தான் நாங்க சாப்பிடுவோம்.
அப்ப உன்னால எனக்கு உதவி செய்ய முடியுமா?
கண்டிப்பா முடியும். நீ வீட்டுக்கு போ பூப்பி. நான் என்னோட நண்பர்களை கூட்டிட்டு உன் வீட்டுக்கு சீக்கிரம் வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வந்துடு.
இதோ இதோ அங்க ஒண்ணு. பிடி பிடி. ஆ, இங்க பாரு, விடாத, அது பிடி. பாவம், நல்லா தூங்குறான். நேத்தெல்லாம் தூங்கி இருக்க மாட்டான் போல இருக்கு.